உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, திண்டிவனம் நெடுஞ்சாலையிலே படாலம் கூட்டு ரோட்டிலே அமிர்தயுரி என்ற ஊரிலே 8 அடி உயரத்தில் பிரம்மாண்ட நவகிரக விநாயகர் உள்ளார். இவரை வழிபட்டால் அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான மகிழ்ச்சியும் இன்பங்களும் நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/6/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி 22வது நாள். இன்றைய விசேஷம், இன்று சுபமுகத்த நாள். சுபங்களை கொண்டாடுவது நலம் பயக்கும். பாபகார தசமி, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், மதுரை கூடலழகூர் பழனி முருகன் பவனி, திருமோகூர் கால மேக பெருமாள் ராஜாங்க சேவை, தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி தசமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:52 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் காலை 6:49 வரை, பிறகு அஸ்தம். யோகம் மரண சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் சதயம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், யுத்தத்தில் தோற்ற கிரகங்களினால் நன்மை பெற பரிகாரம். யுத்தம் என்பது மனிதர்கள் வாழும் பூமியில் மட்டும் நடப்பது இல்லை. விண்ணுலகிலும் நவ கிரகங்களுக்கு உள்ளும் யுத்தம் நடக்கும். இந்த யுத்தத்தில் தோற்று போன கிரகங்கள் சிலருக்கு நன்மையை செய்யாது. அந்த தசையிலும் நன்மை வராது. கிரக யுத்தத்தில் தோற்ற நட்சத்திரங்கள் நமக்கு உள்ளதா என்பதை அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கிரக யுத்தத்தில் தோற்ற பலன் தராத கிரகங்கள் சில ஜாதகத்திலே வரும். இதனை செவ்வாயை கொண்டு கணக்கிட வேண்டும். ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் அமர்ந்த கிரகத்திற்கு 12இல் எந்த கிரகமும் வரக்கூடாது. அப்படி வந்தால் அந்த கிரகம் கிரக யுத்தத்தில் தோற்ற கிரகமாகும். ஒருவருக்கு செவ்வாய் லக்கணத்திற்கு 11இல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இது லாபஸ்தான். செவ்வாய்க்கு 12வது இடம், லக்னத்துக்கு 10வது இடம். 10வது இடத்தில் கிரகம் தொழிலை உயர்த்தி தர வேண்டும். ஆனால் செவ்வாய்க்கு 12இல் அந்த கிரகம் யுத்தத்தில் தோற்ற கிரகமாய் வருவதால் பலன் தராது. அந்த தசையிலும் பலன் வராது, தொழில் விருத்தியாகாது. இது போன்ற செவ்வாய்க்கு 12இல் கூடியிருக்கும் யுத்தத்தில் தோற்ற கிரகத்தாலும் அதனுடைய தசையிலும் நல்ல பலன்களை பெற இந்த எளிய பரிகாரத்தை செய்து நாம் நன்மையை அடையலாம். முதலாவது பரிகாரம், செவ்வாய்க்கு 12இல் வரும் யுத்தத்தில் தோற்ற கிரகங்கள் நன்மையை செய்ய உறுதுணையாய் இருப்பவர் முருக பெருமானே. எனவே செவ்வாய்க்கு 12 கிரகங்கள் அமையப்பட்ட ஜாதகர்கள் அருகில் உள்ள வள்ளி தெய்வானையோடு கூடியிருக்கின்ற முருகன் ஆலயத்திற்கு சென்று 27 செவ்வாய்க்கிழமைகள் விலக்கேற்றி வந்தார். யுத்த கிரகத்தால் வரும் தாக்கம் குறை. அந்த தசை வரும்பொழுது நன்மையான பலனே நடக்கும். வசதி உள்ளவர்கள் இரண்டாவது பரிகாரத்தை கடைபிடிக்கலாம். அதாவது திருச்செந்தூர் சென்று 3 பௌர்ணமிகள் கடலில் நீராடி முருக பெருமானை வணங்கி வந்தால் நன்மை உண்டு. இதை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 10வது ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எந்தெந்த தொழில் அமையும் என்பதை கடந்த சில தினங்களாகவே நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று வட்டிக்கடை யாராருக்கெல்லாம் வட்டி கடை அமையும், அவர்களுக்கு கிரக இணைவுகள் எப்படி இருக்க வேண்டும்? குரு 10ஆம் அதிபரோடு சம்பந்தம் பெற வேண்டும். குருவும் புதனும் கூடி 10இல் அமர வேண்டும். புதன் 10ஆம் அதிபராக மாறி குருவுடன் நிற்க வேண்டும். புதன் 10இலே நிற்க வேண்டும். 10ஆம் பாவத்தை பார்க்க வேண்டும். குரு 2ஆம் இடத்தையோ 11வது இடத்தையோ பார்க்க வட்டி தொழில் அமை. சனி 11இல் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் வட்டி தொழில் அமை. குரு 1 2 4 5 9 10 11இல் ஆட்சி உச்சம் பெற்று அதற்கு ஏற்ப கேந்திரத்தில் சந்திரன் நிற்க வட்டி தொழில் அமையும். தோல் வியாபாரம். 10ஆம் அதிபர் குருவாக அமைந்து 10இலே நிற்பது, ராகுவோடு கூடுவது, 3இலே செவ்வாய் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவது என்பதெல்லாம் இருந்தால் தோல் வியாபாரம், லெதர் பிஸ்னஸ். பேக்கரி தொழில். செவ்வாய் 10இலே அதிபராய் இருந்து நெருப்பு ராசிகளில் mesham, simmam, dhanusu இவற்றில் நிற்க அவர்களுக்கு பேக்கரி தொழில் அமையும். மருத்துவ விற்பனை பிரதிநிதி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். 10ஆம் அதிபர் சரராசியில் நிற்க. சரராசி என்பது mesham, kadagam, thulam, makaram. அடுத்தது விமான பணிப்பெண், அதற்கு உரிய கிரக சேர்க்கைகள். 9வது வீட்டிலே 10ஆம் அதிபர் நிற்க வேண்டும். பல கிரகங்கள் 10ஆம் அதிபரோடு கூடி 9இல் நிற்க வேண்டும். மேற்கூறியவாறு சரராசி என்று நிச்சயம் இப்பணியில் இருப்பீர். மருத்துவ விற்பனை பிரதிநிதி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். 10ஆம் அதிபரோடு சூரியன் அல்லது செவ்வாய் அல்லது கேது சம்பந்தப்பட வேண்டும். இந்த அமைப்பு சரராசியில் மட்டுமே இருக்க வேண்டும். திரைப்பட கொட்டகை கட்ட, சினிமா தொழிலாக கொள்ள சுக்கிரன் புதன் கூடி 3இல் இருக்க வேண்டும். சுக்கிரன் 3ஆம் அதிபதியாக புதனோடு 10இல் இருக்கலாம். 3ஆம் அதிபர் புதனாகி சுக்கிரனோடு 10இல் இருக்க 10ஆம் இடத்திற்கு சனி சம்பந்தம் ஏற்பட வேண்டும். சுக்கிரன் புதன் 3 அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். சந்திரன் 10ஆம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் திரைப்பட கொட்டகை கட்டி திரைப்படம் அதை வெளியிடுவதன் மூலமாக இவர்கள் பணம் சம்பாதிக்கலாம். நாளைய தினம் பதிப்பகம், அதாவது பப்ளிஷிங், விளையாட்டுத்துறை வேலை அமைய என்பதையெல்லாம் நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் தெரியுமா? வீனஸ் மூன் காம்பினேஷன் ஜூன் 29 வரை ஒரு முக்கிய கிரக நிலை உருவாகி உள்ளது. கலை, செல்வம், மகிழ்ச்சி மற்றும் ஆடம்பரத்துக்கு பிரதானமான சுக்கிரன் தற்பொழுது செவ்வாயின் மேஷ ராசியிலே பயணம் செய்ய இருக்கின்றார். இது பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இது ஜூன் 29ஆம் தேதி வரை தொடரும். அதன் பிறகு சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் நுழையும். இது இன்னும் பல நன்மைகளை தரும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
இந்த காலத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து தனசக்தி ராஜயோகம் எனப்படும் ஒரு சிறப்பு யோகத்தை உருவாக்குகின்றனர். இந்த யோகம் பலரின் வாழ்க்கையிலே செல்வம், அதிகாரம், கலை வாசனை மற்றும் சிறப்பு திருமண வாழ்விலே சிறப்பான முன்னேற்றங்கள் தரும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அதிர்ஷ்டமும் பெரும் பலன்களையும் அனுபவிக்கின்றனர். ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைவதால் செல்வ சக்தி யோகம் உருவாக்கிறது. இது நிதி அளவிலே முன்னேற்றம், தைரியம் மற்றும் திறமையை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த யோகமாக இது இருக்கிறது. இந்த யோகத்தின் ஆதரவால் உங்கள் சிந்தனையும் செயல்பாடுகளும் இணைந்து வெளிப்புற துறைகளிலே பணி, வியாபாரம் சிறந்த வெற்றியை வழங்கும். கடின உழைப்பும் துல்லியமான திட்டமிடலும் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதாரமாய் இருக்கும். முதல் ராசி mesham. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைவு மேஷ ராசிக்காரர்களுக்கு தனி சிறப்பான நிதி வளர்ச்சியை தரும். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். ஆளுமையில் தன்னம்பிக்கை பெருகும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். mesham சுக்கிரன் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையிலே புது பரிமாணமும் உருவாகும். பணமும் புகழும் சேரும். தனிப்பட்ட உறவுகளில் முன்னேற்றம் தெரியும். rishabam சுக்கிரன் 12வது வீட்டிலே நகர்வதால் வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீக ஆர்வம் மேம்படும். சட்டம் சார்ந்த பிரச்சனைகளில் வெற்றி வாய்ப்பு உண்டு. rishabam மேஷத்தில் சுக்கிரன் நிலை மற்றும் அதிகாரம் சேர்க்கும் நேரம். குடும்பத்தில் அமைதி நிலவும். செவ்வாயின் ஆதரவு நல்ல முடிவுகளை உருவாக்கும். அடுத்தது thulam. சுக்கிரன் 7வது வீட்டிலே இருப்பதால் திருமண வாழ்வில் சமரசமும் நிம்மதியும் ஏற்படும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு நிதி மற்றும் உடல் வலிமையிலே வளர்ச்சி தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை மற்றும் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் அதையும் கேட்டு கூடுதல் நன்மைகளை நீங்கள் பெறலாம். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் கடைசி பகுதி ஆறாவது பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். அதனால் கவனம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவனமும் விழிப்புணர்வும் இன்றைய நாளிலே அதிகம் தேவைப்படுகிறது. இறை சிந்தனையோடு உங்கள் கடின உழைப்போடு இந்த நாளை கட்டாயமாக நீங்கள் நடத்த வேண்டும். கடகம். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவு.
சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்கி வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும்.
வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளை தவிர்த்து விடவும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார்கள். தொட்டது துலங்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை தினப்பலன் நிகழ்ச்சியிலே சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.